மாதா தொலைக்காட்சி நண்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வாழ்த்தும் வணக்கமும். நண்பர்களே, நாம் வாழும் இந்த உலகிலே வாழ்க்கை பாடங்களை நமக்கு சொல்லித்தரும் வழிகள் ஏராளம். அவற்றிலே ஒன்று, மனித வாழ்வின் அனுபவத்திலே பிறந்து பல நூறு ஆண்டுகள் மனிதர்களின் வாயிலே தவழ்ந்து இன்று பழமொழிகள் என்ற வடிவிலே நமக்கு கிடைத்திருக்கின்ற மணிகள், வாழ்வை காட்டும் வழிகள், இவற்றை பற்றியே இந்த தொடரிலே ஒவ்வொரு நாளும் நாம் சிந்திக்க இருக்கின்றோம். ஒரு நாள் ஒரு சிறிய நகரத்தில் நான் நடந்து கொண்டிருந்தேன். அப்போது ஒரு இளைஞர்கள் கும்பல் ஒன்று வந்து கொண்டிருந்தது. அவங்கள பார்த்து, என்னப்பா விசேஷம், கூட்டமாக வர்றீங்க அப்படின்னு கேட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, ஒரு சதுரங்க போட்டி ஒன்று நடந்தது, அதனால் அந்த போட்டியை பார்த்துட்டு வர்றோம் அப்படின்னாங்க. அப்படி அந்த கூட்டம் நகர்ந்து செல்ல அந்த சதுரங்க விளையாட்டிலே கலந்து கொண்ட இரண்டு வீரர்களும் அவர்களுடைய விளையாட்டுக்கான அந்த உடைகளோடு திரும்பி வந்தார். அதில் ஒருத்தரை பார்த்து, என்னப்பா விளையாட்டு எப்படி இருந்தது? நல்லா இருந்தது என்று சொல்லி, முடிவு என்ன ஆச்சு? நான் ஜெயிச்சிட்டேன் ஃபாதர், வெற்றி என்னுடையது அப்படின்னு சொல்லி அவர் இந்த வெற்றிக்கான அந்த பரிசை காட்டி அவர் மகிழ்ந்தார். அவர் கடந்து செல்வதற்குள் இரண்டாம் அவரும் அங்கு வந்து சேர்ந்தார். அப்போ அவரை பார்த்து கேட்டேன் நான், என்னப்பா விளையாட்டு எப்படி? நல்ல விளையாட்டு ஃபாதர். அப்போ முடிவு என்ன உங்களுக்கு? இந்த விளையாட்டில் நான் வெற்றி பெறலை ஃபாதர் அப்படின்னா. ஆனால் ஃபாதர், வெற்றி பெறதை பற்றி கவலை நான் படலை. காரணம், இந்த விளையாட்டில் நிறைய அனுபவங்களை நான் பெற்றுக்கொண்டேன். இந்த அனுபவத்தை வச்சு இன்னும் பல விளையாட்டுகளில் நான் கட்டாயம் வெற்றி பெறுவேன் ஃபாதர் என்று அவர் சொன்னார். அப்போதுதான் என் நினைவுக்கு வந்தது ஒரு சிறிய பழமொழி, தோணி போக துறை நின்றது. துறையிலே நிறைய தோணிகளை அடுக்கி வைத்திருப்பார்கள். மீன் பிடிக்க செல்லும் போது அந்த தோணிகள் எல்லாம் கடலுக்குள் போய்விடும், துறை மட்டும் அங்கே நிற்கும். ஒரு சாதாரண காட்சி, அதை விளக்குவதுதான் இந்த பழமொழி, தோணி போக துறை நிற்கும். ஆனால் இந்த ஒரு சிறிய பழமொழியிலே எத்தனை வாழ்க்கை அனுபவங்கள், பிரிவின் போது ஏற்படுகின்ற துன்பம், அதே நேரத்திலே பிரிந்தவர்கள் ஏதோ பிரிந்து காணாமற் போய்விடவில்லை, தங்கள் பணிகளை ஆற்றிச் சென்றிருக்கிறார்களே என்ற ஒரு பெருமிதம், இந்த தோணிகளை எல்லாம் பாதுகாப்பாக வைத்து கடலுக்குள் அனுப்பியிருக்கிறோமே என்ற பொறுப்புணர்வு, இப்படி பல வாழ்க்கை பாடங்களை, வாழ்வுக்கான விழுமியங்களை இந்த சிறிய பழமொழி நமக்கு கற்றுத்தருகிறது. இனிமேல் வரும் தொடரிலே ஒவ்வொரு நாளும் ஒரு பழமொழியை நாம் சிந்தித்து அது நமக்கு தருகின்ற வாழ்க்கை பாடத்தை கற்றுக்கொள்ள உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கிறேன். உங்கள் அனைவருக்கும் என் ஆசீரும் வணக்கமும்.